இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். Tamil அயலினாலும் சிவாவினாலும் காப்பாற்றப்பட்டு கல்யாண மண்டபத்திற்கு கொணரப்பட்டாள். தாலி கட்ட செக்கன் கணக்கில் Tamil கல்யாணத்தினை நிறுத்தினாள். தமிழை கண்டதும் ஜனாமா மேடையினை விட்டு இறங்கி ஓடோடி வந்து தமிழை கட்டி அணைத்தா. தமிழுக்கு நடைபெற்றதனை உன்னிப்பாக கேட்டறிந்தா. ஆனால் சிபியோ அதனை நம்பவில்லை. சம்யுக்தாவின் கதையினைத்தான் நம்பினான். கணேசனோ தனக்கான சந்தர்ப்பம் இது என தமிழுக்கு ஆதரவாக கதைத்தான். சேது ஆதாரங்களை சேகரித்திருந்தாலும் வாயை திறக்கவில்லை, பயத்தினாலோ அல்லது நேரத்திற்காகவோ. ஜனாமாவின் முடிவான தமிழுக்குத்தான் சிபி தாலி கட்ட வேண்டும் என்ற முடிவிற்கு சிபி விரும்பவில்லை. தனக்கு விருப்பமில்லை என்று பிடிவாதம் பிடித்த சிபி. ஜனாமாவும் தமிழும் சேர்ந்து விளையாடுகின்றனர் என்று பழியினை ஜனாமாவின் மேலும் தமிழின் மேலும் பழி போடுவதற்கு சந்தர்ப்பம் இங்கு உருவாக்கப்படலாம். சாட்சிக்காக ஏதாவது இருக்கின்றதா என்று அயலியும் சிவாவும் ஏதாவது ஆதாரங்களை கொண்டு வர வேண்டும். எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. தமிழை காணவில்லை என்று ஜனாமா ஒரு பக்கம் தேடுகையில் சிபி மணமேடையிலிருந்து தமிழை காணவில்லை என்று தேடுகின்றான். அவனாக தேடவில்லை, மாறாக அவன் மனம் தேடுகின்றது. கேடியை கேட்டும் கேடியிலிருந்து வந்த பதில் அவனுக்கு உறுத்தலாக இருந்தது. Tamil விரும்பிய ஒருத்தனுக்கு தாலி கட்டுறதை பார்த்து ஆசீர்வாதமும் போடவா விரும்புவாள் ஒரு பெண் என்பதனை கேட்டு அவன் மனம் உறுத்தினாலும் அதனை திசை மாற்றுகின்றாள் சம்யுக்தா. ஏனென்றால் அவள்தானே சூத்திரதாரி. தமிழினி வரமாட்டால் அவளின் காற்று கூட இந்த பக்கம் வீசாது, செத்துப்போய் விடுவாள் என்ற கனவினில் அவள். சிபி தமிழைத்தான் தேடுவான் என்று சம்யுக்தாவுக்கு நன்கு தெரியும். ஒருவிதமான குற்ற உணர்வுகளும் இல்லாமல் ஒரு வயசு பெண்ணை கொல்லச் சொல்லி அனுப்பிவிட்டு தனது தாம்பத்திய வாழ்க்கைக்கு கால் பதிக்கலாம் என்று சம்யுக்தாவும் அவளது குடும்பத்தினதும் பாவனையை வைத்து இவர்கள் உண்மையாகவே பிறப்பிலிருந்தே கிரிமினல்கள் என்றுதான் தோன்றுகின்றது. அயலினாலும் சிவாவினாலும் முன்னெடுக்கப்பட்ட வெகு தீவிர நடவடிக்கையினால் Tamil செக்கனுக்குள் மீட்கப்பட்டாள். இல்லையென்றால் செங்கல் சுடலையினுள் Tamil தீயினில் சங்கமமாகி இருக்க வேண்டி நேர்ந்திருக்கலாம். இதற்கு முக்கிய காரணம் போலீஸ் கொடுத்த உடனடி தொலைபேசி அழைப்புகளின் தகவல்கள் கண்காணிப்பு குழு சிவாவுக்கும் அயலிக்கும் கொடுத்த துப்புத்தான்.
எவ்வளவு பெரிய ஆபத்திலிருந்து மீண்டு வந்துள்ளாள் Tamil என்பதனை பற்றி எப்பனும் அனுதாபமோ ஆச்சரியமோ துக்கமோ பயங்கரமான சம்பவத்திலிருந்து மீண்டுள்ளாள் என்றொரு ஏக்கமோ அல்லது கலக்கமோ என்று ஒருதருக்கும் இல்லை. Tamil அதுவும் தங்கள் குடும்பத்திற்காக என்றில்லாமல் ஆளுக்கொரு கதையினை வாயிருக்கிறதென்று கதைக்கின்றார்கள் இவர்கள். ஒருதருக்கும் துடிக்கவில்லை. Tamil ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டாள் என்று எல்லாருக்கு தெரிந்திருந்தும் இப்போது சாவிலிருந்து தப்பி வந்த தமிழை சந்தேகப்படுவது என்பது கவலைக்குரிய விடயமாகும். அதுவும் சிபி சந்தேகப்படுவதுதான் தமிழால் தாங்கிக் கொள்ள முடியாது. சிபி என்ன கேடு கட்டாலும் பரவாயில்லை, அது அவரவர் சுதந்திரம். ஆனால் இதில் ஜனாமாவின் முக்கிய பங்கு இருப்பதனால் Tamil இவ்வளவிற்கு கதைக்கின்றாள், அதனுள் தலையும் இடுகின்றாள். சிபி யாரையும் கல்யாணம் பண்ணட்டும், ஆனால் சம்யுக்தா வேண்டாம் என்பதுதான் ஜனாமாவிடம் Tamil ஆணித்தரமாக கேட்டுக்கொண்டது. ஏனென்றால் ஜனாமாவின் சொத்தினை முழுவதுமாக சிபியை கல்யாணம் பண்ணுவதனால் சட்டத்தின் பிரகாரம் ஆட்டையை போடுவதும் வீட்டிலுள்ள எல்லாரும் ஜனாமா சிபி உட்பட அனைவரும் செல்லாக்காசாக ரோட்டிலே பிச்சை எடுக்க வைப்பதுதான் சம்யுக்தாவினதும் அவளது குடும்பத்தினரதும் குறிக்கோளாக உள்ளது. என்ன மயக்கத்தில் சிபி உள்ளானோ தெரியவில்லை. அதொன்றும் விளங்காதது போல இருக்கின்றான். சிபிக்கு என்ன நடந்தது என்று கூட தெரியவில்லை. இரும்பினால் சம்யுக்தா தமிழை தாக்கிய காயம் இன்னமும் பச்சையாகவே இரத்தம் கொட்டிய நிலையில் இருக்கின்றது. அதனை பற்றி ஒருதரும் கேட்பாரில்லை, ஜனாமா தேனுவை தவிர. அப்போ உங்களுக்கெல்லாம் Tamil கதைப்பதெல்லாம் பொய்தானே என்று தோன்றுகின்றதோ? தமிழுக்கு ஆதரவாக கணேசன் கதைத்தான். இது கணேசனின் சுயநலமாகவும் இருக்கலாம். இதைத்தான் சம்யுக்தா இதே சாட்டாக கணேசனின் உண்மையான சுபாவத்தினை ஆதாரமாக முன்வைத்தாள். இவ்வளவு காலமும் தமிழுக்கும் அவளின் குடும்பத்திற்கும் அமுதாவுடன் சேர்ந்தும் செய்த அநியாயங்கள் இப்போது கணேசனுக்கே எதிராக வந்து நிற்கின்றன. சிபி இப்பவும் சம்யுக்தாவை உண்மையாக கல்யாணம் பண்ணவில்லைதான். ஆனால் சம்யுக்தா அப்படி இல்லையே. யாரும் ஒரு பெண் சும்மா ஒருவனுக்கு கழுத்தை நீட்டுவாளா? இதைக்கூட ஆராய்ந்து பார்க்காமல் இருக்கும் மனநிலையில் சிபி. தமிழிடம் ஆதாரங்களை கேட்கும் சம்யுக்தா, அதற்குத்தானே மண்டபத்தில் உள்ள சிசிடிவிகளை முழுவதுமாக வேலை செய்ய விடாமல் செய்யப்பட்டுள்ளதே. அதெல்லாம் பிரேமனுடைய ஒரு பக்கா பிளான் ஆகும். அதனால் தான் துணிந்து தமிழிடம் ஆதாரங்களை கேட்கின்றாள் சம்யுக்தா. ஆனால் கடையின் சிசிடிவியின் ஃபுட்டேஜ் ஒன்று அகப்படவில்லையா? அதேபோல்தான் வேறு ஆதாரங்கள் சிக்கும் அயலியிடமும் சிவாவிடமும். இறுதி முடிவானது ஜனாமாவுடையதுதான். ஜனாமா தமிழை மேடையில் உட்காரும்படி சொல்கின்றா. ஆனால் சிபி எதிர்ப்பினை தெரிவிக்கின்றான். சம்யுக்தாவின் குடும்பமும் இது ஜனாமாவினதும் தமிழினதும் நாடக அரங்கேற்றம் என்று சொல்லி தமிழுக்கு எதிராக நிற்பார்கள்.
ஜனாமா மிகவும் தப்பு செய்கின்றார் என்று சிபியின் வாதம். அதாவது தமிழை கல்யாணம் பண்ண மாட்டேன் என்பதுதான். ஜனாமா எப்பவும் தப்பு செய்யாதவ என்று எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கையில் சிபி ஜனாமாவை அனைவருக்கும் முன்னால் வைத்து தப்பு செய்கின்றாய் என்றால் இது ஜனாமாவிற்கு எவ்வளவு கேவலம் என்று சிபி நினைக்காமல் சொல்கின்றான். இது எவ்வளவு அவமானம் ஜனாமாவிற்கு. சிபியை எதிர்த்து இங்கு யார் வரப்போகின்றார்கள்? வருவார்கள், தெய்வம் ஒன்று இருக்கின்றது தானே. அயலியும் சிவாவும் ஒஃபிஷியலாக தங்களது படையுடன் சம்யுக்தாவினதும் அவளது குடும்பத்தினதும் சரித்திரத்தோடு சம்யுக்தா இலண்டனிலே செய்த குற்றங்களிலிருந்து இங்கு இந்தியாவில் செய்த குற்றங்கள் அனைத்தும், இது மட்டுமில்லாமல் அவளின் குடும்பத்தின் முழு சரித்திரமும் அடங்கலாக எல்லாவற்றுடனும் வருவார்கள். இவர்களுக்கு உதவியாக மாறன், வீரா, வெற்றி எல்லாரும் இவர்களது குற்றங்கள் அடங்கிய பட்டியலுடன் வருவார்கள். அப்போது அனைவருக்கும் தெரியும் ஜனாமா பிழை செய்கின்றாவா என்று. இதில் உங்களுக்கு இருக்கும் அபிப்பிராயத்தினை சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும் அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.